ஹாய் வீவர்ஸ், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பது பழமொழி. முகத்தின் அழகு பற்களில் தெரியும் என்பது எல்லாருக்கும் ஏற்ற மொழி. முகத்திற்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவுக்கு நம்ம பற்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. ஏன்னா நம்ம சிரிக்கும்போது பேசும்பொழுது நமக்கென பொலிவை கொடுப்பதே அந்த பற்கள் தான். இப்போது இந்த பற்கள் பளிச்சென்று வெண்மையாக இருக்க சில டிப்ஸை தாங்க பார்க்க போகிறோம். எப்போதும் புன்னகையுடன் இருந்தால் அதுவே ஒருவரோட அழகை மேம்படுத்தி காட்டுங்க. ஆனால் அப்படி புன்னகைக்கும் போது பற்கள் அசிங்கமாக மஞ்சள் நிறத்தில் இருந்தால் எப்படி இருக்கும்? இதற்கு என்ன தான் பேஸ்ட்டு கொண்டு பற்களை சுத்தம் செய்தாலும் பற்கள் வெண்மையாக மாறாது. அதற்கு பதில் சில இயற்கையான பொருட்களை கொண்டு பற்களை சுத்தம் செய்தால் பற்களில் உள்ள அசிங்கமான மஞ்சள் கறை மாறிடுங்க. உங்களுக்கு பற்களில் இருக்கும் மஞ்சள் கரையை இயற்கையான வழியில் அகற்றும் முறைகளை தெரிந்து கொள்ள வேண்டுமா? அப்போ இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ஃபுல் வீடியோவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் உடல் ஆரோக்கியம் சார்ந்த வீடியோலாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பற்கள் வெண்மையாக இல்லாமல் இருக்க பல காரணம் இருக்குங்க. அதில் ஃபஸ்ட்டு நம்ம குடிக்கிற தண்ணி. நம்ம குடிக்கும் தண்ணியோட பிஹெச் மதிப்பு செவன் இருக்கணுங்க. அதுதான் குவாலிட்டியான தண்ணி. அதற்கு மேல் போகும்போது அது உப்பு தண்ணியாக மாறிடுங்க. நம்மள நிறைய பேர் உப்பு தண்ணியை தான் குடிச்சிட்ருக்கோம். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம குடிக்கும் தண்ணீரோட பிஹெச் மதிப்பை செக் பண்ணி அதுக்கப்புறம் குடிக்கணுங்க. அதே போல் உணவில் உப்புத்தன்மை மற்றும் காரத்தன்மை அளவை அளவோடு வச்சுக்கணுங்க. அதிக அளவு உப்புத்தன்மை மற்றும் காரத்தன்மை எடுக்கும்போது அது பற்களின் நிறத்தை மாற்றுவதற்கு வாய்ப்புள்ளதுங்க. அடுத்து டீ காஃபி அதிகமாக எடுத்துக்கிறனாலையும் பற்களின் நிறம் மாறுங்க. அதே போல் மரபணு ஜீன் வைஸாக அது மாறுங்க. அடுத்து முறையான பற்கள் பராமரிப்பு இல்லாதது, புகைப்பிடித்தல், பாட்டிலில் அடைக்கப்பட்ட குளிர்பானங்களை நம்ம உண்றனாலையும் இந்த பற்களின் நிறம் மாறுங்க. அடுத்து வயது ஆக ஆக கூட பற்களின் நிறம் மாறுங்க. பற்களின் நிறம் மாறுறதுக்கு இவ்வளோ காரணம் இருக்குங்க. ஆனால் இந்த பற்களை வெண்மையாக மாற்றுறதுக்கு ஒரு சில டிப்ஸ் இருக்குது. அந்த டிப்ஸை இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பழங்களோட தோல்களை கொண்டு பல் துவக்கணுங்க. எலும்பிச்சை, ஆரஞ்சு மற்றும் வாழைப்பழம் போன்ற பழங்களின் தோல்களை கொண்டு மென்மையாக தேய்க்கும் போது மஞ்சள் கறை படிந்த பற்கள் மென்மையாக மாறலாங்க. அரிசி மாவு எடுத்துக்கணுங்க. இது பற்களை மென்மையாக்கும். அடுத்து மஞ்சள் தூள். மஞ்சள் தூளில் விட்டமின் சி, மெக்னீசியம் இருக்குதுங்க. இது பற்களுக்கு வலிமை தரும். பற்களில் இருக்கும் பாக்டீரியாக்களை அழித்து துர்நாற்றத்தை சுத்தம் செய்யுங்க. சால்ட்டு, லெமன் எடுத்துக்கணுங்க. இப்போ இதை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அரிசி மாவு ஒரு டீஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன், சால்ட்டு அரை டீஸ்பூன், லெமன் ஜூஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி பேஸ்ட் ஆட்டம் நம்ம எடுத்துகிட்டு அதை நம்ம பல் தேய்த்தோம்னா பற்கள் சில நாட்கள்லேயே வெண்மையாக மாறிடுங்க. நெக்ஸ்ட்டு இஞ்சி சால்ட்டு. இதை எப்படி யூஸ் பண்ணணுன்னா இஞ்சியை ஜூஸ் இல்லைன்னா பேஸ்ட்டாக எடுத்துக்கணுங்க. சால்ட்டு இதை ரெண்டையும் நம்ம மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணும்போது பற்கள் வெண்மையாகவும் வாய் துர்நாற்றமும் நீங்குங்க.
பேக்கிங் சோடா ஒரு டீஸ்பூன், லெமன் ஒரு டீஸ்பூன். இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நம்ம தேய்க்கும்போது பற்களில் உள்ள மஞ்சள் கறை நீக்கி வெண்மையாக மாற்றுங்க. Next oil pulling. Oil pulling என்பது ஒரு பாரம்பரிய தீர்வாகுங்க. இது வாய்வழி சுகாதாரத்தை மேம்படுத்துவதோடு உடலில் உள்ள நச்சுக்களை நீக்குதுங்க. ஆயில் புல்லிங் செய்ய பொதுவாக நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறது இன்னுமே நல்லது. இதில் உள்ள லாரிக் அமிலம் வீக்கத்தை குறைத்து பாக்டீரியாக்களை கொல்ல பயன்படுதுங்க. ஒரு டீஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெயை எடுத்து பத்துலேருந்து பதினஞ்சு நிமிடம் வாயுக்குள்ளே வச்சு அதை சுழற்ற வேண்டுங்க. பின்பு வாயை தண்ணீரில் கழுவ வேண்டுங்க. இவ்வாறு நம்ம செய்யும்போது பற்களோடு சிதைவை தடுக்க முடியுங்க. பற்களை உறுதியாக்கவும் பற்களில் உள்ள மஞ்சள் கரையை நீக்கி பற்களை வெண்மையாக்கவும் இது உதவுதுங்க. நெக்ஸ்ட்டு ரொம்பவே முக்கியமானது, பற்களை ரெண்டு முறையாவது பல் துவக்கணுங்க. அப்போ தான் வாயில் உள்ள கிருமிகள்லாம் வெளியேறும். காலை இரவு இப்படி ரெண்டு வேளையும் பல் துவக்கிறனால பற்களோட சுகாதாரத்தை மேம்படுத்த முடியுங்க. பற்களை உறுதியாக்கவும் பற்களை வெண்மையாக்கவும் முடியுங்க. இந்த வீடியோவில் பற்களை வெண்மையாக மாற்ற சில டிப்ஸ் எல்லாம் பார்த்தோங்க. இதை யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக மஞ்சள் கரையை நீக்கி பற்களை வெண்மையாக்க முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் வாய் துர்நாற்றத்தை நீக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் பயனுள்ள வீடியோலாம் அப்லோட் பண்ணுறோம்.